ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஆட்டுக்கால் எடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து எடுத்துருக்கோம். ரொம்ப நாள்னா மாதம் கணக்கில் ஆகுது, ஒரு 5-6 மாதம் ஆகுது நாங்கள் எடுத்து. அதனால் இப்போ தான் எடுத்திருக்கோம். சரி, அதை வந்து தண்ணியில் போட்டு தீக்கலாம். தண்ணியில் போட்டு நல்லா அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தீச்சிக்கலான்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாங்கள் அடுப்பும் பற்ற வச்சாச்சு. ஏன்னா கேஸில் வச்சு செஞ்சால் அது ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லைங்களா. இது வந்து செகண்ட் டைமும் நான் பண்ணுறேன் ஆட்டுக்கால். ஃபுல்லாகவே அடுப்பு பற்ற வச்சாச்சு, தண்ணியும் வச்சாச்சு காய வைக்கிறதுக்கு. ஆட்டுக்கால் ஆடு போய் பார்த்தாங்க அப்பா, ஒரே ஒரு ஆட்டுக்கால் தான் இருந்துச்சுன்னு ஒரே ஒரு ஆட்டுக்கால் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அவர் 2 ஆடு வெட்டுவாங்க, அதனால ஒரு 8 பீஸ் வரும் இல்லைங்களா நம்மளுக்கு அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் நம்மளுக்கு 8 பீஸ் கிடைக்கல. ஒரே ஆடு கட் பண்ணோம், 4 4 பீஸ் தான் கிடச்சிது. சுடு தண்ணி காஞ்சிட்டு இருக்கு, க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு நான் க்ளீன் பண்ணி. ஏன்னா ஃபஸ்ட் டைமும் நான் செய்கிறப்ப நான் தான் க்ளீன் பண்ணி செஞ்சேன் ஆட்டுக்கால். ஆனால் அது பார்த்தீங்கன்னா கேஸில் செஞ்சால் அப்போ ஸ்ரீவாணி பாப்பா வந்து கொஞ்சம் குட்டி பாப்பாவாக இருந்தாங்க. இப்போ அவங்க பெரிய பாப்பாவாகிட்டாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் கால் போட்டுக்கலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கால் போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நம்ம இது கூடயே வந்து கால் போட்டுக்கலாம். ஃபுல்லாக வந்துடுது பாருங்க. நல்லா இருக்கு.
நல்லா வருது இல்லைம்மா? சூப்பரா.
சூப்பராக வருது.
என்னம்மா சிரிக்கிற?
ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ண வரல சரியா, இது ரெண்டாவது டைம் பண்ணுறேன்ல, அதனால நல்லா வருதுன்ட்டு அம்மா சிரிக்கிறாங்க.
இல்லை, கொதிக்க கொதிக்க இருக்கேன்ல, கை எடுக்க முடியாதுல்ல, இருந்தாலும் நீ எடுக்கிற, அது சொல்கிறேன்.
ஆ.
அதெல்லாம் அடுப்பில் வச்சு தான் தீசி எடுப்பாங்க.
ம்.
ஒன்றும் பாதியமாக வரும்.
நம்ம ஒண்டி சுத்தண்ணில் போட்டு எடுக்கிறோம்.
ஆ.
இந்த கையிலேயே நல்லா வந்துடுதுமா. இங்கே பாருமா, ஆறணும் ஒன்று.
ஆமாம்மா.
மறுபடியும் தண்ணியில் போட்டுடலாம் நம்ம. ஏன்னா இது பாருங்க, இந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல, அதெல்லாம் மறுபடியும் எடுக்கிறேன்.
ஆ, போடு போடு போடு. ஆமாம்.
ரொம்ப விட்டாது, தோல் ரொம்ப பிச்சுன்னு வந்துடும் இல்லைம்மா?
ஆமாம்மா, வெந்துடுது இல்லை, சுடு தண்ணி இல்லை, டேஸ்ட்டு கூட போயிடும்.
ம். ஆமாம்.
உன்னை கறி கடைக்கு அனுப்பிடணும்.
இது பாருமா, ஃபுல்லாகவே வருதுமா.
அதான் கறி கடைக்கு அனுப்பிடணும்.
இது ஒன்று போட்டுக்கிறேன். இது எத்துட்டா?
எத்துரு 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 எத்துரு, ரொம்ப இருக்கக்கூடாது, தீக்கணும் வேறல்ல.
சூடாக இருக்குது. ஆமாம்,
ம். இது ஆறத்துக்குள்ளே அது போடு, அது கொஞ்சம் போட்டு எடுத்துரு.
இருமா, சூடாகுதுமா. ஃபஸ்ட்டு ரொம்பவும் இது பண்ணிடக்கூடாதுமா.
ஆமாம், நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது.
ஆ, கொதிக்குது. இது போட்டுட்டா இப்போ?
ஆ, போடு போடு.
இதெல்லாம் எங்களுக்கு குரு யார் தெரியுமாங்க? சொல்கிறேன் இருங்க, அப்புறமா வீடியோ வேணா எண்டில் காட்டுறேன். அவர் டுபா குரு குரு தான், இருந்தாலும் நல்லா சொல்லி கொடுப்பாரு, க்ளீனாக சொல்லி கொடுப்பாரு.
டுபா குரு குரு. ம்.
நல்லா வந்துடுது பாருமாம்மா. நானா க்ளீன் பண்ணுறேன் இதெல்லாம். எனக்கு ஆச்சரியமாகுதுமா, நானா க்ளீன் பண்ணுறேன்ட்டு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இது எடுத்துடலாமாம்மா?
ஆ, எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு.
இருங்க கொஞ்சம் அப்படியே இப்படி ஒரு திருப்பு எடுத்துருவா.
இல்லை பாப்பா, எடுத்துரு எடுத்துரு, ரொம்ப நேரம் ஆச்சு.
கொதிக்குதுமா.
பார்த்து கை பற்றிக்கு போகுது, பத்திரம். ஹை.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
சுடுதுமா.
பின்ன சில்லுன்னா இருக்கும்.
சுத்தண்ணியில் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து அடுப்பில் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பண்ண தெரியுமாம்மா?
ம்.
பண்ண தெரியாதா?
தெரியும், நான் பண்ணதில்லை. அப்பா தான் பண்ணுவார் எல்லாமே.
ஆமாம்.
அதெல்லாம் செய்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாருன்னா செய்கிற வேலை தான்.
வெயில் வேறங்க, செம்ம வெயிலுங்க.
மூஞ்சி தீஞ்சு நிற்குதுங்க.
வெயில்ல அனல் வீசுது.
அடுப்பு அண்ட உக்காரத்துக்கும் மூஞ்சில சுர்ருன்னு அடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சில்லுன்னு இருக்குதுல்ல, சில்லுன்னு இருக்குதுல்ல.
வெயிலா இருக்குது. ஆ ஆ சில்லுன்னு இருக்குது. அப்படியே சும்மா ஃப்ரிட்ஜில் உக்காந்துக்கிற மாதிரி குளு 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 குளுன்னு இருக்குது.
அதான் அடுப்பாண்ட உக்காந்துக்கிறதும் சில்லுன்னு இருக்குது, மூஞ்சிக்கு அடிக்கிறதும் சில்லுன்னு அடிக்குது.
ம்.
மீசெல்லாம் வந்துட்டுக்குது.
போதும், அவ்வளோதான் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி இதில் ஃபைனலாக போட்டு ஏற்றுற வேண்டியதான். ஃபுல்லாகவே ரெடிங்க. உங்களுக்கு யாருக்குன்னா க்ளீன் பண்ண தெரியலன்னா மறக்காமல் என் வீடியோ பாருங்கள். பார்த்து ஆட்டுக்கால் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. ஃபுல்லாக ஆட்டுக்கால் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண வேண்டியதுதான். நம்ம இந்த சூட்லேயே கட் பண்ண வேணா, கொஞ்சம் ஆறினோடனே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சூட்லேயே கட் பண்ணால் அந்த கொழுப்புங்கெல்லாம் வந்துடும். கொஞ்சம் ஆறினோன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் லலிதா, இன்னைக்கு என்னப்பா ஆட்டுக்கால் வாங்கி தீச்சி வச்சுட்டுக்கிற?
என்ன
யார் லலிதா நீயா தீச்ச?
எல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணேன்.
பர்ற
ஃபுல்லாக வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தீச்சேன் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக எவ்வளோ சூப்பராக தீச்சிருக்கேன்.
எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா நைனா அதுக்கு?
எவ்வளோ நேரமாச்சு? 1 hour ஆச்சா?
1 ஹவரா?
அதுக்கு மேலே ஆச்சா லலி?
ஜாஸ்தி ஆச்சு நைனா.
ஆமாம்,
குழந்தை எவ்வளோ நேரம் வெயில் உக்காந்துருந்தா தெரியுமா?
ஏய், என்னடி பண்ற தெரியும்?
முடிக்கிற மாதிரி இருக்குது. சிலதை இதில் கேஸில் சொல்கிறேன்.
சரி, என்ன ஆட்டுக்கால் வச்சு என்ன பண்ண போற?
ஆட்டுக்கால் பாயா தான்.
ஆட்டுக்கால் பாயாவா இன்னைக்கு?
ஆமாம், ஆட்டுக்கால் பாயா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கறியும் ஈரெல்லாம் இருக்குது. சரி, அது சேர்த்து அப்படியே சுக்கா மாரி பண்ணிடலான்னு இருக்கேன்.
ஓ ஓகே, சுக்கா
இங்க பாருங்க, கமலா ஆரஞ்சு.
சுக்கா சுக்கா சூப்பர் சூப்பராக சாப்பிட்றாரு.
இந்த வெயிலுக்கு எப்படி சாப்பிடும்? அவன் சக்கரை சாப்பிட மாட்டேன்றான், அந்த ஜூஸ் ஒண்டி குடிக்கிறேன்றான்.
ஆமாம், அப்படியே சப்பிக்கே போட்டுருவா.
ஏய், அம்மாக்கா அம்மாக்கா
இந்த நானா
காலி ஆயிடுச்சு. ஸ்ரேணி
அது கீழே எனக்கு குத்துடலாம்ல அம்மாக்கு. இதை கீழே போட்டதோட அம்மா குடுக்கலாம்ல, அம்மா சாப்பிடுவேன்ல.
இந்தா
இந்தாக்கா வாங்கிக்கக்கா.
இந்தாக்கா.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
Hi hi.
hi Hi.
இந்தா அம்மா இந்தான்றா பாரு. வாங்கிக்கோமா வாங்கிக்கோமா. இந்தாக்கா இந்தாக்கா இந்தாக்கா.
இந்தாக்கா வாங்கிக்கக்கா. என்னக்கா நீ?
ம், வாங்கிக்கோ. அம்மா கொடுக்கா.
நீ ஜூஸ் உறிஞ்சிட்டு கொடு, சூப்பரா இருக்கும். சரி, இது வேகுது. நான் இது வேகக்குள்ள இது வெட்டி எடுத்துடலாம்.
ஆ வெட்டு வெட்டு. ஆ லலிதா வெட்டு. ஆ பார்த்து பார்த்து பார்த்து. ஸ்ரீவனி உக்காரு உக்காரு, நீ உக்காரு. அம்மா வெட்டுறாங்க உக்காரு.
உக்காந்து உக்காரு உக்காரு போ.
ஏய் ஏ.
மாட்டிக்குது அது.
ஆ சரி ஓகே சூப்பரு.
இது
போடு. ஆ இப்போ ஆ அவ்வளோதான்.
போதுமா? அப்புறம் இது.
பார்த்துமா, மேலே செத்துருமா.
ஓகேவா? தெரிஞ்சிச்சா?
ஆ
நான் லல்லி
எத்தின் துண்டு பாரு நானா. இங்க 1 2 3, இதோட சேர்த்தா 4. இது ரெண்டா இருக்கும்ல, அது ரெண்டா கட் பண்ணணும்.
4.
இப்படி போ இப்படி போ இப்படி போ இப்படி போ.
என்னண்ணா என்ன பார்த்து பொறுமையாக போங்க.
வெட்டிட்டா
ஆ வெட்டு வெட்டு.
வெட்டிட்டா.
ஆ
ஐயோ பெருசா
ஏ போதும் போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
போதுமா?
உக்காந்திக்கோ உக்காந்திக்கோ உக்காந்திக்கோ.
ஏ அது 2 துண்டா போடுவாங்க.
ஆமா, இது 2 துண்டா தான் போடுவாங்க.
ஸ்ரீவாணி வெட்டி முடிச்சிட்டியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? செய்யலாமா? ஆ எப்படி செய்யலாம்? அவிச்சு செய்யலாமா? ஆ ஓகே, இங்கே காட்டு.
அது வெட்டி முச்சாச்சுப்பா.
ஆ
இப்ப அது குக்கர்ல போட வேண்டியதா. இது கொஞ்சம் சுண்டனோடனே அதை கழுவிட்டு குக்கர்ல போட்டுடலாம்.
சூப்பர். லலிதா வேற எதுவும் ஆட் பண்ணலையா?
உப்பு கொஞ்சோண்டு போடணும்ப்பா.
எத்தனை விசில் லலிதா?
நம்ம இஷ்டம் தான், எத்தனை விசில் வேணாலும் வச்சுக்கலாம். 20 விசில் கூட வச்சுக்கலாம்.
கொய கொயான்னு ஆயிடண்டி. 20 விசில் வச்சேனா அது இருக்கிறதே தெரியாம இருக்கும்.
ஆமா,
10 minutes later.
நான் லலிதா எத்தனை விசிலு?
4 விசில்
4 விசிலு. ஓகே ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணிட்டியா? லலிதா இப்போ என்ன லலிதா பண்ண போற?
என்ன நானா மட்டனும் ஈரலும் இருந்தது, அதனால அது வாங்கிட்டு வந்தோமா.
ஓ
அது வந்து சுக்கா பண்ணலான்னு இருக்கேன்.
ஓ சரி சரி ஓகே. ஓ இது மட்டன் சுக்கா பண்ணிட்டு அப்புறம் ஆட்டுக்கால் பாயா செய்ய போறியா?
ஆமா, பட்டை லவங்கம், அது என்ன பூவு? அண்ணாச்சி பூ இல்லப்பா, அது செஞ்சுனேதாங்கிறான். அப்ப கூட அது பேர் வர மாட்டேங்குதுப்பா எனக்கு.
லவங்கமா?
லவங்க பூ, லவங்க பூ.
லவங்கப்பூ. என்ன வெங்காயம் எடுத்து வச்சிட்ட?
இது சுக்காக்கு வந்து வெங்காயம் நிறைய போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஓகே.
நான் இதில் வந்து இங்கே பட்டையும் பெருஞ்சீரகமும் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம்னா சோம்பு. தண்ணி கொண்டாண்ணா தங்கம் கொடு, தங்கம் குடுமா தரேன். இது போட்டு குத்துடுறேம்மா, கொஞ்சோண்டு சீக்கிரம் குடுமா. தரமாட்டியா?
இந்த கிட்ட இருந்து வாங்கிக்கோ.
நானா இது கூடயே நான் இதை ஊத்திடுறேன். இந்த மட்டன் வேக வச்சுக்கிறேன்ல, ஈரலும் கறியும். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். இன்னும் நான் வந்து மிளகாத்தூள் போடல நானா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் தான் போட்டு வேக வச்சேன். மஞ்சத்தூள், கொத்தமல்லி, ஒரு 4 வெங்காயம் அதுதான் போட்டு வேக வச்சிருக்கேன். இப்போ இது எண்ணெயில் வதக்குறது பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், இது மூணுமே தான் போட்டிருக்கேன்.
லவங்கம் லவங்கப்பூ. ஆ, ஓகே.
இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நான் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா நான் வந்து மிளகும் போட போகிறேன். வெறும் மிளகாத்தூள் இது. என்னன்னா ஐயோ கண்ணில் பட்டுருமா?
கண்ணில் பட்டுருமா?
சரி நான் மூடிடுறேன், நான் மூடிடுறேன். ஆ மூடிடுறேன், மூடிடுறேன். ஆ போட்டு போ. ஸ்ரீவாணி கண்ணில் பட்ட உத வாங்குவேன். ஆ நான் அம்மா அடிச்சிடுறேன். சரி நானா, சரி. ஆ சரி நானா, ஆ சரி நானா. யாருன்னே தெரியலையா?
யாருனோ தலை.
சரி சிங்கில் எடுத்து போட்டு வா, நான் அப்புறமா சொல்றேன் யாருன்னு.
அங்க பாருங்க, சிங்க்ல எடுத்து போட்டு வரா பாருங்க. ஆ, போய் சிங்க்ல போட்டா போ.
ஆ சரி நீ சிங்கில் போட்டு வா போ. உப்பு கம்மியா இருக்கு, நான் இதுல கொஞ்சம் உப்பு போட்டுறேன். ஏன்னா பத்தலைன்னா நம்ம சால்ட் உப்பு போட்டுக்கலாம்.
லலிதா, சீரகம்லாம் போடுற அதுல.
ஆமாப்பா, இது ஒரு புது ரெசிபி.
புது ரெசிபி.
ஆமா,
ஸ்ரீவாணிமா கண்ணில் போட்டுருணா பிரிக்க முடியலையா? சரி அம்மா கிட்ட கூட, அம்மா பிரிக்கும். நீ அம்மா கிட்ட. ஆ சரி, பிரிக்க முடியல. இந்தாக்கா வாங்கிக்கக்கா.
தேங்க்யூக்கா. ஆ நான் போட்டுக்கிறேன். ஆ இங்க ஊதினா சூடு கண்ணு எரியும் மிளகாத்தூள். இங்க பாருப்பா, கொஞ்சம் கறியா இருந்தாலும் எப்படி ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. இப்ப இது கூட வந்து நம்ம இந்த மசாலா போட்டுக்க வேண்டியதுதான்.
ஏய், வாசனையே சூப்பரா இருக்கு லலி.
ஆமாம், இப்போ இதுக்கு வந்து மிளகு நசுக்கி வச்சுக்கணும். நான் மிளகு நசுக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக மிளகு.
ஓ, லாஸ்ட்ல ஃபினிஷிங்.
ஆமாம், இதை நல்லா குக் ஆகணும். குக் ஆகிட்ட உடனே நம்மளுக்கு மிளகு நசுக்கி போட்டுக்கலாம். கூட வந்து மிளகு போட்டுக்கலாம்ப்பா. இதோ நானா நல்லா மசிஞ்சு.
சூப்பரா மசிஞ்சிச்சு.
நானா இது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஓகே.
அதனால கொஞ்சோண்டு காரம்
இப்போ கூட போடலாமா காரம்?
நசுக்கி வச்சிருக்க மிளகு தூளுப்பா. ஏன்னா நான் கொஞ்சோண்டு தான் போட்டுக்கிறேன் பாருங்க. ஏன்னா இதுவும் காரமாக இருக்கும், இதுவும் காரம். நல்லா கிரேவி சூப்பராக வந்துச்சா?
சூப்பரா.
இறக்கிடலாமா?
இறக்கு இறக்கு.
என்ன காஞ்சிச்சுன்னா நான் இதில் பட்டை லவங்கம் போட்டுக்கிறேன்.
ஓகே.
சரி, நான் வெங்காயமும் போட்டுடலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சுப்பா. வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வெங்காயம் வதங்கிச்சுப்பா.
ஓகேப்பா.
இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இப்போ இது கூடவே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு நானா, பாருங்க நல்லா வதங்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதுக்குள்ள வந்து இந்த மிளகு நசுக்கி வச்சிருக்கேன்ல, இது கூட வந்து கொஞ்சோண்டு வெங்காயம்.
ஆமா. என்னப்பா அதுலயே போட்டுற?
ஆமா, இதுலயே போட்டு நசுக்கிறேன்.
இன்னும் அம்மில அரைச்சா இன்னும் நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும். ரெண்டும் ஒரே டேஸ்ட் தான்ப்பா.
ஓகே. இப்போ தக்காளி எதுவும் போடலையா அதுல?
ஆஹா, இதுல தக்காளி எல்லாம் போடக்கூடாது.
ஏன்னா நம்ம ஆட்டுக்கால் பாயா வந்து தேங்காய் ஊற்றி செய்ய மாட்டோம்.
ஆமா.
தேங்காய் வந்து உங்களுக்கு ஆகாது,
ஜீரணமும் ஆவாது.
ஏன்னா நீங்க உக்காந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு ஆகாதுன்றதுனால நம்ம தேங்காய் ஊற்ற மாட்டோம். இது கூட நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கலந்த மிளகாத்தூள்
ஓகே ஓகே.
3 ஸ்பூன். நானா
ஓகேப்பா.
3.5 ஸ்பூனு.
3.5 ஸ்பூன் அப்படிதான்.
ஆமாம், இது நல்லா போட்டாச்சா? இப்போ வந்து இந்த நசுக்கி வச்சிருக்க மசாலா.
ஓகே. அப்படியே எடுத்து போட்டுறியா?
ஆமாம், இந்த மசாலா இங்கே பாருங்க.
ஆமா.
அதனால இந்த எண்ணெயிலேயே அப்போ தான் நல்லா கொஞ்சம் வதங்கும். நானா இது கூட வந்து நம்ம வெறும் கால் உண்டி எடுத்து போட்டுடலாம்.
ஆ.
4 விசில் வந்துடுச்சுங்க. நல்லா பாருங்க, பஞ்சு மாரி வந்துட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வேக வச்சோன்னே எப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும்பா அந்த மசாலால. அந்த காரம் நல்லா இறங்கும்.
ஓகே.
ஆல்ரெடி நல்லா இருக்கும்.
தண்ணியெல்லாம் ஊத்தலையேப்பா லலிதா?
ஊற்றணும், இந்த தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த மசாலா அரைச்சிருக்கேன்ல, இந்த தண்ணி வந்து நம்ம கால் சூப்புலேயே ஊற்றிடலாம்.
ஓ, அந்த தண்ணியா? ஆ ஓகே.
இது கூட வந்து இந்த மட்டன் தண்ணி ஊற்றிடலாம். சரி நானா, தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நம்ம.
ஓகே. 1/4 டம்ளரு. ஐயையோ! இந்தா.
ஒரு 2 கொதி கொச்சிதுன்னா நம்மளுக்கு ஆட்டுக்கால் பாயா ரெடி.
ரெடி.
தேங்காய் அரைச்சி ஊற்றாத ஆட்டுக்கால் பாயா. நானா குழம்பு நல்லா கொதிச்சிச்சு நானா.
ம். பார்க்கும்போதே தெரியுது லலிதா, சும்மா தக்க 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 தக்கான்னு கொதிக்குது அப்படியே.
கிண்டல் பண்றியா?
ஆட்டுக்கால் பாயா ரெடி.
இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டேன். ஏன்னா அந்த கொத்தமல்லி வெந்து அதோட சாறுலாம் இறங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ஆட்டுக்கால் பாயா ரெடி நானா?
ரெடிப்பா.
ஈரலும் மட்டனும் போட்டு சுக்கா ரெடி. ஆட்டுக்கால் பாயா ரெடி. ஈரலும் மட்டனும் போட்டு சுக்கா ரெடி.
ஓகே ஓகே.
இங்க பாத்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா ரெடி. சாப்பிட்டுடலாமா?
ஆ.
ஆஃப் பண்ணிட்டா?
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்கால் பாயா ரெடி. தேங்காய் ஊற்றாத ஆட்டுக்கால் பாயா ரெடி. இதுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, பரோட்டா, பூரி எது வச்சுன்னு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு
அதுக்கு ஆட்டுக்கால் பாயா செஞ்சாதாங்க நல்லா இருக்கும்.
ஆமா.
அப்புறம் மட்டன்
நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு வச்சிருக்கோம், அதனால சாப்பாடு போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஈரலும் மட்டன் கறியும் போட்டு சுக்கா பண்ணியிருக்கோம்.
எப்படி Lalitha இருக்கு?
சூப்பரா இருக்கும் மாமா. இதுல வரம் பார்த்தீங்களா? நானா இன்னைக்கு ஒன்று சொல்லவே இல்லை.
என்னது? ஆ, துக்குல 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 அதுவா? ஆ.
நீ மறந்துட்டு பத்தியா?
என்னதுப்பா?
அந்த எலும்பு கடிக்கிற பொண்ணாச்சும் உனக்கு ஞாபகம் வந்திருக்குமா?
ராஸ்கிரன்.
ராஜ்கிரணா? நீ பொம்பளை ராஜ்கிரன்றி. இல்லையா அதுல?
இருக்குது, வரமாட்டேது.
இருக்குது, வரமாட்டேன். நீ தான்
நல்லா தட்டு பாப்பா கீயா.
நீ தான் கடிப்பிய.
ஜோரா தட்டு பாப்பா.
ஆ, வந்துச்சு பாரு.
இதோ.
வா உரி பாப்பா. உன்னால முடியாது என்னது பாப்பா?
ராஜ்கரன் ஒண்டி கடிக்கிறாரு எப்படி? அவரை நான்
ஏ, அது வந்து நடிக்கிறாங்க.
சும்மாமா.
நீ வந்து நேரடியா எப்படி இருக்குன்னு சாப்பிடுற. இல்ல.
போதும் விடு பாப்பா.
காலி ஆயிடுச்சு. இல்லடி அதுல.
அதான் விசில் வருது. ஏ தோர்பா, அந்த ஊதுற வந்து இந்த சைடு வந்துக்குது பாருப்பா, ஃபுல்லா தோர்பா.
சரி, அதையும் கட்டி சாப்பிட்ரு, அவ்வளவுதான்.
பல்லு போயிடும். பல்லு முக்கியம் தலை, பல்லு முக்கியம். பல்லு இருந்தாதான் இதெல்லாம் சாப்பிட முடியும். நீ ஏன் இதெல்லாம் சாப்பாடு கடின்றது எனக்கு தெரியுது. பல்லு வந்துச்சுன்னா இதெல்லாம் சாப்பிட முடியாது.
ஏய், சீ, நான் அப்ப எப்படி நினைப்பேனா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயா, மட்டன் ஈரல், மட்டன் கறி போட்டு சுக்கா பண்ணோம். சூப்பரா இருந்தது. அதான் நம்ம லட்டு கூட உட்காந்து சாப்பிடுறப்போ ரொம்ப ரொம்ப ஏ, துக்குலு துக்குலு துக்குலு, ஏ, துக்குலு துக்குலு துக்குலு, ஏ, துக்குலு துக்குலு துக்குலு.
சரி, அது சொல்லவே இல்லையே. நீ பண்ணு, நீ பண்ணு, சரி, நீ பண்ணு, கை தூக்கு, கை தூக்கு.
துக்குலு துக்குலு துக்குலு, ஏ, துக்குலு துக்குலு துக்குலு, ஏ, துக்குலு துக்குலு துக்குலு, எத்துக்குல துக்குல துக்குல எத்துக்குல துக்குல துக்குல எத்துக்குல துக்குல துக்குல. அதான் பாத்தீங்கன்னா இந்த வாழை இலையில போட்டு சாப்பிட்றது அதை விட ரொம்ப டேஸ்ட்டுங்க.
ரொம்ப
இந்த வாழை இலை இப்போ சுட சுட சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுறோமா, சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா இந்த இலைலாம் அப்படியே பழுத்த மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம உடம்புக்கு போற எனர்ஜி. இந்த வாழை இலையில இருக்க சத்தெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள போகுது. எதை மிஸ் பண்றோமோ இல்லையோ, ஆனா வந்து மறக்காம எப்ப சமையல் பண்ணாலும் இந்த வாழை இலையில சாப்பிட மறக்கவே மாட்டோம். ஏதாச்சும் ஒரு டைம் வந்து வாழை இலையில சாப்பிடுவோம். சண்டே தான், சண்டே சமையல் ஒண்டி இல்லை, எல்லா டைமும் எங்களுக்கு வாழை இலையில சாப்பிட எங்களுக்கு கொடுப்பனாக்குது.
நாங்க வந்து ஏன் நம்மளுக்கு ஈஸியா கிடைக்குது Lalitha.
மறக்காம இந்த
நம்ம வந்து வில்லேஜ்ல இருக்கோம் இல்லையா? நம்ம எங்க பார்த்தாலும் ஒரு
ஏங்க நம்ம வீட்டுல இல்லைங்க, எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுல எங்கன்னா போய் பட்டுன்னு அறுத்துன்னு வந்துட வேண்டியதுதான்.
நம்ம வீட்டுல அறுத்து எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டு தான் நம்ம இது நட்டுருக்கோம்.
ஆனா சென்னையில எல்லாம் இந்த மாதிரி கிடைக்காது, ஹோட்டலுங்கள தான் கிடைக்கும். ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி இலையில சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. மறக்காம என்ன மாதிரி யாருன்னா இலையில இந்த மாதிரி வாழை இலையில சாப்பிட ஆசைப்படுறீங்களா? அந்த ஆசையை நிறைவேற்றிக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. Okay bye.
நானா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓகே.
லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.